ரூபிலக்ஸ் Paints. வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட ஓட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு. சேலம் மாவட்டம் ஓமலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட உட்பட்ட ஊராட்சி ஒன்றியம் பேரூராட்சியில கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேர் பல்வேறு கட்சியில் இருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற அந்த விழா ஒன்று இரண்டாவது நம்முடைய கட்சி அலுவலக மாவட்ட கட்சி அலுவலகத்தில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பல்வேறு விலகி இருந்து தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்துள்ளார்கள் அந்த விழா இரண்டு இடத்திலும் எடுக்கப்பட்டுகின்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பல கட்சியிலிருந்து இருந்து விலகி அண்ணா திமுக சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் ஒரு விளையம் பயிர் முறையிலேயே தெரியுமாங்க அது மாதிரி வருகின்ற சட்டமன்ற தேர்தல் வெற்றிக்கு இதுவே ஒரு அறிகுறி நான் வந்து பல தடவை சொல்லிட்டேன் தம்பி உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேணுங்கிறதுக்காக அடிக்கடி இந்த கேள்வி கேட்டுட்டே இது கேட்டுட்டேங்கு கேட்டுதான் இருக்காரு அதாவது ஏற்கனவே அனைத்தஞ்சி அண்ணா திராவிட முன்னேற்ற பொதுக்குழு கூட்டம் பொதுக்குழு கூட்டத்துல ஏக மனதாக எடுக்கப்பட்ட முடிவு திரு ஓ பி எஸ் அவர்கள் அடிப்படை உறுப்பினர்கள் நீக்கப்பட்டு விட்டார் நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருக்கிறது அதனால அந்த கட்சியில் சேர்த்துவதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை அவரை தான் கேட்க போய் கேளுங்க சார் இது அடிப்படை நல்லா புரிஞ்சுக்கு பொதுக்குழு எடுக்கப்பட்ட முடிவு அவர் பொதுச்சாலும் எடுக்கப்பட்ட முடிவு இல்லை ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்றாக கூடி சென்னையிலே அவர்கள் இந்த இயக்கத்திற்கு துரோகம் அளித்த காரணத்தினால் அந்த சென்னையில் கூட்டப்பட்ட அந்த பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட நடவடிக்கை கூட அவர்கள தலைவர் இல்ல அவர்கள தலைவர் இல்லையும் என்னங்க ஒம்பா இருக்குது ராமதாஸ்ல எங்க அணியில் இல்லையே அன்புமணி அன்புமணியில அப்படி சொல்லவே இல்லை தவறான கருத்து சொல்ல அவர் சரத்குமார் ஏங்க அவரே தலைவர் கட்சி கட்சிக்கு தலைவர் சொன்னீங்களா கேள்வி கேட்டதா பரவாயில்ல கட்சியில் ஆயிரத்தெட்டு பேர் இருக்கிறாங்க அந்த கட்சி வளர்வதற்காக கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் ஆர்வமாக செயல்பட வேண்டும்க்காக அந்த கருத்தை சொல்லுவாங்க ஒவ்வொரு கட்சியிலையும் சொல்லுவது தானே அப்பதானே தொண்டை உற்சாகமாக பாடுபடுவாங்க எங்களுடைய அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழகம் நான் ஏற்கனவே பலமுறை சொல்லிட்டேன் அதிமுக தான் ஆட்சி அமைப்பு சார் என்ன தொடங்கலை சார் யார் சொல்லிருக்கிறாங்க அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மற்ற கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி இறுதி செய்யப்பட்ட பிறகு உங்களுடைய தொலைக்காட்சி நூல்களையும் பத்திரிகை அழைத்து நிச்சயமாக அதற்கு பேட்டி கொடுக்க நிறைய கட்சி இருக்குது அதால இப்படி ஓப்பனா பேச முடியுமா எது எது பேசணுமோ அதை தான் பேச முடியும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு தொடர்ந்து இப்ப கூட மகளிர் மாநாட்டுல பேசிட்டு இருக்காரு ஆனா நேற்று கூட வந்து சென்னையில வந்து ஒரு குடும்பத்தையே வந்து வெட்டி இன்றைக்கும் நடந்திருக்குது இப்ப நான் வரும்போது ட்யூட் போட்டு வந்திருக்கேன் தினம் நடக்குதுங்க ஒரு நாள் ரெண்டு நாள் நடக்கல தினந்தோறும் தமிழகத்தில் பாலியல் சீட்டல் நடந்து கொண்டே தான் இருக்குது இந்த ஆட்சியில் கண்டுகொள்ளவே இல்லை அதுக்கு நான் நடவடிக்கை எடுக்கல எனக்கு ஸ்டாலின் பேசுறாரு இப்ப பத்திரிகை ஊடகத்தானே வருது அந்த செய்தி தான் நாங்க சொல்றோம் இன்றைக்கும் நடந்திருக்குதாக

அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிடலாம் ஒன்றும் நடக்காது தெளிவாக நாங்கள் பேட்டியே கொடுத்துட்டோம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே வந்து முதற் தேர்தல் நடைபெற்ற அந்த மதுராந்தம் கூட்டத்தில் வந்து அழகாக பேசினார் அந்த கூட்டம் முடிந்த பிறகு நாங்கள்லாம் எங்களுடைய கூட்டணி கட்சித் தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைந்து அற்புதமான பேட்டி கொடுத்தோம் உங்கள் தொலைக்காட்சியெல்லாம் வந்திருக்கு சார் அதெல்லாம் எதை எதை பேசணுமோ அதுதான் தான் பேச முடியும் எல்லாவற்றையும் பேச முடியாது ஒவ்வொரு கட்சியும் எல்லா கட்சியும் பிறகு பிறகுதான் தொகுதி பங்கெடுப்பாங்க இன்னும் சில கட்சியோடு நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம் அந்த கட்சிகள் எல்லாம் ஒருங்கிணைத்த பிறகு நீங்கள் சொன்ன மாதிரி எந்தெந்த தொகுதி யாரா இருக்குன்ற எவ்வளவு சீட்டின் மூலம் பிரிக்க போகணும் அப்புறம் எந்தெந்த தொகுதி பிரிக்கப்படும் நான் ஏற்கனவே சொல்லி இரநூத்தி பத்து தொகுதி எங்களுடைய கூட்டணி வெற்றி பெறும் அதில் எந்த மாற்று பெருத்தும் கிடையாது அது எப்படி முதல்ல சொல்ல முடியும் முன்கூட்டியே சொல்ல முடியாது இல்லை ஒரு சிலவற்றை தான் சொல்ல முடியாது அப்புறம் அதுக்கு வேல்யூ இல்லாத போயிடும் தேர்தல் என்பது மக்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அகற்றப்பட வேண்டும் அது எல்லா மக்களிடத்துலையும் ஆழமாக பயந்து விட்டது அண்ணா அதிமுக தான் ஆட்சிக்கு வரும் ஏன்னா அதிமுக ஆட்சியில் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது கொடுத்தாங்க அம்மா மறைவுக்கு பிறகும் நாலு வருடம் ரெண்டு மாத காலம் ஒரு சிறப்பான ஆட்சி கொடுத்தோம் எவ்வளோ திட்டங்களை நிறைவேற்றி கொடுத்தோம் இந்த மாவட்டமே சாட்சி தமிழும் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது மக்கள் கொடுத்த கோரிக்கை நாங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறோம் ஆனால் திமுக ஆட்சியில் அப்படி இல்லை தினந்தோறும் ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க தினம் ஒரு பேர் வைப்பாங்க அந்த பேரோட அன்றைய தினம் அவருடைய நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு அவ்வளோ பேர் வச்சுருக்கிறாங்க அதே மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க ஒரு குழு போடுவாங்க அதுக்கு ஒரு தலைவர் போடுவாங்க அதோட விட்டுருவாங்க ஐம்பத்தி ரெண்டு குழு போட்டுருக்காங்க சார் ஐம்பத்தி ரெண்டு குழு என்னென்ன பணியை மேற்கொள்ளதுன்னு வெளியேறி கேட்டால் வரைக்கும் கிடையாது இந்த ஆட்சியை பொறுத்த வரைக்கும் வெற்றி அறிவிப்பு விட்டு இன்னைக்கு கவர்ச்சிகரமாக திட்டத்தை அறிவித்து மக்களை ஏமாற்றி செயல்பட்டு கொண்டிருக்க அரசு இன்றைக்கி ஊழல் அரசாங்கம் இன்றைக்கு பல்வேறு துறைகள் ஊழல் பற்றி நடைமுறைப்பட்டுது அந்த எந்தெந்த துறைகள் ஊழல் நடந்திருக்குது என்ற முறைகேடு நடந்திருக்குது என்ற அந்த பட்டியலிட்டு வேத ஆளுநற்ற கொடுத்து ஆளுநர் நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறோம் நாலு லட்சம் கோடி இதுவரைக்கும் நடந்திருக்குது அது மட்டும் இல்லை இன்னொரு வேதனையான சமாச்சாரம் பார்த்திங்கன்னா எவ்வளோ முறைகேடு நடந்திருக்கு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் நிதியாண்டின் நெடுஞ்சாலைத்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியிலிருந்து விதிமுறையெல்லாம் மீறி இந்த மாதமே ரெண்டாயிரம் கோடி சாலை பணிக்கு ஜனவரி மாதம் ஒப்பந்து விட்டுருக்குறாங்க அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நிதியாண்ட சட்டமன்றத்தில் வச்சு அதுக்கு ஒப்புதல் வாங்கி அப்புறம்தான் ஒதுக்க முடியும் இந்த ஆண்டுக்கு இந்த நிதியாண்டில் எந்த யார் ஆட்சிக்கு வராங்களோ அவர்கள் தான் அந்த திட்டத்தை நிதி ஒதுக்க முடியுமா ஒழிய இந்த ஆட்சியில் அதை கூட கடைபிடிக்காம விதிகளை மீறி முறைகேடாக நடந்திருக்குது அந்த அளவுக்கு எந்தவித ஒரு அச்சமும் இல்லாம தகிரியமா ஊழல் செய்கின்ற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் அது மட்டும் இல்ல அதே போல அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு கிராம சாலைகள் இன்றைக்கு அதை நினைவில் பண்ணு சொல்லியிருக்கிறாங்க இதையெல்லாம் விதிமுறைகளுக்கு புறம்பா அறிவிக்கப்படுது ஏன்னா தேர்தல் தோல்வி வந்துட்டுது

ஏற்கனவே ஏற்கெனவே நீதிமன்றம் போய் தான் இவர்கள் அந்த பட்டியலே அனுப்பிச்சாங்க யூபிஎஸ்சிக்கு பிறகு அது ஒரு கடப்பில் போட்டாங்க அதுக்கு உச்ச நீதிமன்றம் போய் தான் அப்புறம் அது பேர் மூன்று பேர் யூபிஎஸ்சியில் வந்து மத்தியில் மூன்று பேர் அந்த இதில் அடி அனுப்பப்பட்ட அந்த டிஜிபி பட்டியலில் மூன்று பேர் தகுதியானவர்கள் என்று மாநில அரசுக்கு அனுப்பாங்க அந்த மூணு பேரில் ஒருத்தரை நியமிக்கணும் இது வரைக்கும் நியமிக்கவே இல்லை ஒரு பொறுப்பு டிஜிபி நியமித்தாங்க அவர் உடல்நல சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போயிட்டார் அதுக்கு ஒரு பொறுப்பு டிஜிபி இப்படி பொறுப்பற்ற அரசாங்கம் தான் பொறுப்பு டிஜிபி நியமிக்கும் நாட்டில் அவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குது இதில் மூன்று பேர் பட்டியலில் இவர்களை அனுப்பிய இருந்து தான் மூன்று பேர் தேர்ந்தெடுத்து மத்தியில் யூபிஎஸ்சி அனுப்பிச்சிருக்குது அதுலேயே ஒருவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த அரசு தான் தெரியல ஏன்னா அந்த மூன்று பேருமே இவர்களுக்கு ஒத்து போக மாட்டார் என்று கருதி தான் அந்த பட்டியலை அப்படியே கிடப்பில் போட்டுக்கிறேன் ாங்க ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் அறிவிப்பு கொடுத்தாங்க அந்த அறிவிப்படி தான் இப்போ போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் என்னென்ன இந்த அமைப்பு என்னென்ன கோரிக்கை வச்சுதான் அந்த கோரிக்கையை நிறைவேற்ற தான் இவர்கள் கோரிக்கை வச்சாங்க அந்த கோரிக்கை அடிப்படையில் திமுக கட்சி அந்த அறிவிப்பு வெளியிடுது இப்போ கேட்குறாங்க வரைக்கும் நாளை முக்கால் ஆண்டு காலம் ஆச்சு நீங்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி நிறைவேற்றல அதுக்காக போராடுறாங்க ஆனால் அது போராட்டத்தை அவர் கண்டுகொள்ளலை கைதி பண்ணி சிறையில் அடிச்சுட்டுறாங்க சிறப்பு கைதி பண்ணி அங்கே அங்கே மண்டபத்தில் வைக்கிறாங்க மறுபடியும் வெளியிட்டுறாங்க மறுபடி போராட்டம் தொடர்ந்து நடந்துகிட்டேதான் இருக்குது ஆக அவர்கள் என்ன நீங்கள் வாக்குறுதி கொடுத்தீங்க வாக்குறுதிப்படி நாங்கள் வாக்களித்தோம் நீங்கள் ஆட்சிக்கு வந்துட்டீங்க ஆட்சிக்கு வந்தபடி வாக்குறுதி நிறைவேற்ற வேண்டும் தான் போராட்டம் பண்ணுறாங்க நான் தான் ஏற்கனவே நாங்கள் இந்த கூட்டத்தில் சொன்னேன் அத்தனை பேரும் விவசாயிகள் போராட்டம் அதே மாதிரி தூய்மைப்பணியாக போராட்டம் அரசு ஊழியர் போராட்டம் செவிலியர் போராட்டம் சத்துண்ப போராட்டம் இப்படி பகுதி நிலங்கள ஆசிரியர் போராட்டம் இப்படி பல அமைப்புகள் இன்றைக்கு போராட்டத்தில் இறங்கி இருக்கிறாங்க தயவுசெய்து பத்திரிக்கை ஊடகம் உள்ளமும் நல்ல செய்தி போடு நீங்க போட்டீங்கன்னா போங்க ஜெயிச்சிருவோம் நீங்கள் ஒன்றுமே செய்யாத அரசாங்கத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறீங்க உண்மை செய்தி போட்டீங்களா போது நாங்கள் வெற்றி பெற்று நாங்கள் ஒன்று எங்களுக்கு கூடுதலான செய்தி போடணும்னு சொல்லவே இல்லை உண்மை செய்தியை நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை அதை உண்மையாக வெளியிட்டீங்களாவே அண்ணா திமுக நூற்றுக்கு சதவீதம் வெற்றி பெற்று ஆட்சி நாங்கள் ஒன்று எங்களுக்கு வந்து அவர்கள் மாதிரி பூஸ்ட் பண்ணி போடணும்ல எங்களுக்கு அவசியம் இல்லை நாங்கள் திறமையாக ஆட்சி செஞ்சோம் மக்களிடத்தில் நல்ல பேர் இருக்குது இன்னைக்கு திமுக ஆட்சி வந்த பிறகு ஒரு ஊழல் நிறைந்த அரசாங்கமாக மக்களுடைய பாதிக்கு எல்லா வகையிலும் இந்த அரசு தோல்வி எந்த திட்டத்தையும் நிறைவேற்றலை உதாரணத்துக்கு சேலம் மாவட்டத்தில் திட்டத்தை உங்களுக்கே தெரியும் அண்ணா திமுக ஆட்சியிலிருந்து எத்தனை திட்டத்தை நிறைவேற்றி கொடுத்த கம்பேர் பண்ணுங்க அதிமுக ஆட்சியில் எப்படி இருந்தது திமுக ஆட்சியில் எப்படி இருக்குது அதுவா மக்களுக்கு கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தேடு நெருங்க நெருங்க அண்ணா திமுக வெற்றி பிரகாசமாக இருந்துச்சு வந்துடுது விரசல் வந்துடுது தினந்தோறும் நீங்க தானே போட்டுட்டு இருக்கீங்க ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் நேற்றைய தினம் கூட திரு கனிமொழி அவர்கள் போறாங்க அங்க போய் என்ன பண்றாங்க ராகுல் காந்தி சந்திக்கிறாங்க ராகுல் காந்தி சந்திச்ச பிறகு இதுக்காக சந்திக்கிறாங்க எங்களை தான் சொன்னாங்க எடப்பாடி சாமி டெல்லிக்கு அடிமைனாங்க யார் அடிமை நாங்கள் அடிமை இல்லை ராவண முன்னேற்ற கழகம் தான் அடிமை இன்னைக்கு அங்கே போய் கெஞ்சிக்கின்ற நிலவிக்கு வந்துட்டு திமுக இங்கிருந்து அங்கே போய் பேசுகிறாங்க அதில் அழைச்சிட்டாங்கல்ல இங்கிருந்து அங்கே அழைச்சிட்டாங்கல்ல அங்கே தானே போய் ராகுல் காந்தி சந்தித்தாங்க அங்கே தானே திருமதி சோனியா அம்மாவை சந்தித்தாங்க அப்ப குழப்பம் வந்துடுதுல திமுகவில் திமுகவில் காங்கிரஸ் இருக்குமா இல்லையா என்பது தடுமாறி வைக்கின்றது இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி திமுக கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் சரி தினந்தோறும் பத்திரிகையிலும் மாறி மாறி ஒருவருக்கொருவர் இன்றைக்கு தாக்கி கொண்டிருக்கிறார்கள் அதெல்லாம் பத்திரிகையில் ஊடகத்தில் வந்திருக்குது இந்த படம் நிலைமைக்கு போயிட்டு திமுக இருக்கமா இல்லைங்கிறது அது வேறு விஷயம் அவ்வளோதான் தெரியும் ஆனால் எங்களை பற்றி விமர்சனம் செய்தார்களோ அண்ணா திமுக ஆபீஸ் டெல்லி அம்சா அலுவலகத்துக்கு பக்கத்தில் இருக்கிறாங்க இப்போ திமுக அலுவலகம் தான் டெல்லிக்கு போயிடுச்சு அண்ணா திமுக அலுவலகம் இல்லை அது மட்டும் இல்லை திருமதி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க எங்களுடைய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கின்ற குழுவுக்கு நான் கதாநாயகனாங்க எந்த படத்தில் நடித்தாங்களோ தெரியல கதாநாயகிக்க நாளில் ஒரு பாகம் கூட நிறைவேற்ற முடியல நான் தான் நிறைய சொன்னேன்னே இவர் நாட முன்னேற்ற கழக தேர்தல் வரைக்கும் தயாரித்துக்குழு திருமதி தான் தயாரித்து கொடுத்தாங்க ஏன் நிறைவேற்றலை இதுவரைக்கும் நிறைவேற்றவே முடியலையில நேற்றைய தினம் கூட திரு ஸ்டாலின் அவர்கள் தஞ்சைக்கு போகும்போது ஒரு நிகழ்ச்சியில் போகும்போது விவசாயிகள்லாம் போராடாம அப்படி கைது பண்ணுற நிலைக்கு போயிட்டாங்க இன்னைக்கு போய் மக்களை சந்திக்க முடியல கொடுக்கப்பட இது நிறைவேற்ற முடியல எங்க முக்கிய பங்கு வந்தா தானே செய்யும் சும்மா உங்க பத்திரிக்கையும் ஊடகத்தையும் அப்படி போட்டு போட்டு அந்த என்ன ரேட்டு ஏறுது ஈபிஆர் ரேட் ஆகிறதுக்கு அதை போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கிறீங்க என்னங்க இருக்குது என்ன பண்ணாங்க சொல்லுங்க பார்க்கலாம் இந்த ஆட்சி இப்ப நான் இவ்வளவு சொன்னேன் இன்னைக்கு அதிமுக பொன் விழா கண்ட கட்சி முப்பத்தி ஒன்னு தமிழகத்தில் ஆட்சி புரிஞ்ச கட்சி மத்திய அரசு மாநில அரசு என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதன் மூலமாக தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு நாங்கள் பளிச்சுன்னு சொல்கிறோம் அதெல்லாம் ஒன்று சொல்ல முடியும் என்னன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் என்ன சொல்லலை கூட்டம் ரசிகர் கூட்டம் வரத்தான் செய்யும் ஒரு ஒரு அவர் வந்து சிறந்த நடிகர் எந்த மாற்று கருத்தும் கிடையாது ஆனால் சிறந்த அரசியல் வந்து நாங்கள் தான் மக்களுக்கு சேவை செய்தால் நாங்கள் தான் நாங்கள் தான் இதுவரைக்கும் மக்களுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த ஆட்சி கூட பேச முடியல அது வரைக்கும் திரைப்படத்தில் நடிச்சுட்டு தான் இருந்தார் இப்போ தான் வெளியில் வந்திருக்கிறாரு நான் வந்து இந்த பொதுநாளிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் வந்தேன் ஐம்பத்தி ஆண்டு காலம் ஆகிப்போச்சு ஐம்பத்தி ஆண்டு காலம் மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுகு நிதியாக தெரிஞ்சிருக்கிறோம் ஒரு சாதாரண பிரச்சனைக்கே சாதாரண பிரச்சனை இல்லை அது மிகப்பெரிய கடுமையான பிரச்சனை தான் அது தவறு நான் சொன்ன வார்த்தை என்றைக்கு நாற்பத்தி ஒரு உயிர்கள் இழந்துவிட்டோம் என்ன நடந்திருக்க வேணும் யாருக்காக உயிரிழந்தார்கள் அவரை காணத அவருடைய கூட்டத்தை அவருடைய பேச்சை கேட்பதற்காக வந்த கூட்டம் என்ன பண்ணியிருக்கணும் நேரடியாக அங்கே போயிருக்கோம் நாங்களாம் ஓடலை நாங்கள் எந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்கல நிலை மதிக்க முடியாது உயிரில் நாற்பத்தி ஒன்று போயிட்டுருது பாவம் பரிதாபம் இந்த குடும்பம் எந்த நிலையில் இருக்கணும் அவர்களுக்கு எங்களால் முடியுது ஆர்வம் சொல்லணும் அந்த ஆறு கூட உங்களால் சொல்ல முடியலையே அப்புறம் கட்சி நடத்தி என்ன செய்ய போறீங்க இதே அம்மா இருந்தது அம்மா இருக்கும்போது சுனாமி வந்தது அதிகாரிகளாக எச்சரிச்சாங்க அதையும் மீறி கண்ணுக்கு போய் பார்த்தாங்க போய் பார்த்தாங்களே இல்லையா உடனே ஓடோடி பார்த்தாங்களே இல்லையா புயல் வந்தது என்னுடைய அமைச்சர்கள்லாம் மூணு மாதம் அங்கேயே தங்கி சுனா கஜா புயலில் மூன்று மாத காலம் அந்த இடத்துல தங்கி நிவாரணப் பணிகளை மேற்கொண்டு அந்த விவ அந்த புயல் அடிச்சோடு இல்லாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம் இதெல்லாம் எங்களுடைய க உழைப்பு ஒரு அரசாங்கம் எப்படி இருக்கணும் இருக்கு முன்மாதிரியாக அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எதையுமே செய்யாமல் திரைப்படத்தில் இருக்க வரைக்கும் சம்பாரிச்சிங்க இப்ப விட்டு வந்தீங்க நான் பல பல்லாயிரம் கோடி விட்டுட்டு வந்தீங்க யாருக்கா விட்டுட்டு வந்தீங்க அதெல்லாம் நான் சொல்லலை நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் அவ்வளவு தாங்குவாரா போவாரா அதாவது அனுபவம் இது சாதாரண விஷயம் இல்லை இன்னைக்கு என்னாச்சு திட்டம் இல்லாம போனது காரணத்துல தான் நாற்பத்தி ஒரு உரிகள் நம்ம பழி கொடுத்துட்டு சாதாரண விஷயம் இல்லைங்க நாற்பத்தி ஒரு குடும்பம் இன்னைக்கு அனாதியாயிட்டு சார் அதாவது விளையும் பயிர் முலையிலே தெரியுமாங்க நாம் மக்களை இன்றைக்கி ஒரு ரசிகர் பட்டாலும் ஏறலாம் இருப்பதற்காக எதை வேணாலும் பேசிக்க முடியாது இது ஒரு எட்டு கோடி மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை ஒரு அரசாங்கம் வந்தால் எப்படி செயல்பட என்பதை பார்க்கணும் கொரோனா காலம் இருந்ததுங்க கொரோனா காலம் இருந்தால் இவ்வளவு வீட்டு விட்டு வெளியே வருவாரா நான் முப்பத்திரெண்டு மாவட்டத்துக்கு நேரடியாக போனேன் என்னை கூட மருத்துவர்கள் சொன்னாங்க நான் அடிக்கடி சொன்னேன் ஆனால் நான் பதினஞ்சு மாவட்டத்துக்கு போயிட்டு பதினாறாம் மாவட்டம் திருச்சிக்கு போகும்போது தமாக தலைவர் ஒருத்தர் அவர் வந்து பிரம்மாண்டமாக விவசாயி என்று பேச்சிட்டு இருந்தார் ஒரு வாரம் கழிச்சு அவர் கொடுத்துருந்தார் அந்த செய்தியெல்லாம் அவ கேட்கணும்னு சொன்னேன் இறந்துட்டார் அருமையான உடல் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு வயசு தான் இருக்கும் அப்படிப்பட்ட சூழ்நிலை கூட முப்பத்தி ரெண்டு மாவட்டம் நேரடியாக போனோம் மக்களை போய் சந்திச்சோம் அந்த காலகட்டத்தில் ஒரு இக்கட்டான காலகட்டம் மக்களை காக்க வேணும் மக்களுடைய பிரச்சனை தீர்க்க வேணும் அதெல்லாம் நேரடியாக சேர்ந்து நீங்கள் எல்லா ஊடகம் பார்த்தீங்க எல்லா இடத்துலையும் நான் போனோம் அப்படி ஒரு சூழல் வருகின்ற போது இவரெல்லாம் எப்படி சமாளிக்க முடியும் அவர் வந்து எங்களுக்கும் திமுக ஆயிரத்தி எட்டு பேசலாம் அது வேற அவருடைய இது சுதந்திர நாடு யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் யார் வேணாலும் ஒருத்தர் ஒருத்தர் வருவதற்காக பேசலாம் அதையெல்லாம் பொருட்படுத்த வேணுமா உங்களுக்கு பத்திரிக்கையாளர் ஊடகமும் தெரியும் ஏதாவது பேசி கீசி விறுவிறுப்பாக செய்திப்பா அளவையிடும் அதுக்காக எங்கிட்ட வந்து கேட்க முடியாத கேள்வியாக கேட்குறேன் எந்த கேள்வி கேட்டாலும் நான் பதில் சொல்ல தயார் அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது எதற்காக சொல்லிணா யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல இது அரசாங்கங்க அரசாங்கத்தில் அனுபவம் தேவை அனுபவங்களால் செய்யவே முடியாது பெரும் கஷ்டங்க இன்றைக்கு அதிமுக ஆட்சியில் பொன்மணச்சம்பளம் புரட்சித்தலை எம்ஜியாக இருந்தால் அம்மான் அம்மா இருந்தால் அம்மா மாதிரி நாங்கள் இருந்தோம் எந்த அளவுக்கு பாருங்க மத்த மாநிலத்தை ஒப்பிட்டு பாருங்க இன்னைக்கு இவ்வளவு தூரம் வளர்ச்சி அடைவதற்கு காரணம் அனைத்து முன்னேற்ற கழகம் ஆட்சி இருந்த காரணத்துல அதுதான் நாங்க தைரியம் பணியாளர்கள் ஒப்பந்த பணியாளர்கள் இவர்கள் தானே கொடுக்கப்பட்ட வாக்குறுதி இவர்கள் தான் வாக்குறுதி கொடுத்தாங்க யார் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அவர்தான் பேசலாம் அதுதான் அலட்சியமாக இருப்பது அலட்சியப்படுத்தக்கூடாது தான் நம்ம அரசாங்கம் நடத்துகிறோம் தான் அமைச்சராக இருக்கிறோம் அது மூலம் உணர வேண்டும் அவர்கிட்ட அலட்சி என்னென்ன பிரச்சனை எடுத்து சொல்ல வேண்டும் புரிய வைக்க வேண்டும் இதையெல்லாம் அவர்கள் செய்ய வேண்டும் சர்வாதிகாரம் மாதிரி நடந்தால் வர்ற தேர்தலில் அதற்கு தகுந்த பதிலடியை மக்கள் கொடுப்பாரு இப்போது புதிய அறிமுகம் அச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் பெஸ்ட் குவாலிட்டி பெஸ்ட் வேல்யூ ஃபார் மணி உங்கள் பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலக்ஸ் பெயிண்ட்ஸ் வந்தாச்சு வந்தாச்சு மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு